விஜய் அவர்கள் பேசிய பிறகு நமக்கு வந்த அழைப்பு, நம்ம அவங்க கூட பேசும்போது அவங்க சொன்ன வார்த்தை, தம்பி இப்படி ஒரு சமகாலத்தில் இப்படி ஒரு திராணி உள்ள ஒரு நபரை நான் அரசியல் களத்தில் பார்த்ததே இல்லை. நான் மாற்று கட்சி தான், ஆனால் நான் உள்ளபடி வியந்து போகிறேன் விஜய் அவருடைய பேச்சை.
ம்.
என்ன காரணம்னு கேட்டேன். ரொம்ப அக்ரெசிவாக பேசுறதுனாலயா சார் அப்படின்ட்டு. இல்லை, நான் வியந்து போவதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னாக்கா, நாங்கள் திமுகவை எதிர்த்த பொழுது எல்லாமே, மாற்றுக் கட்சியிலிருந்து திமுகவை எதிர்த்த பொழுது எல்லாமே நாங்கள் சமரசத்திற்கு உள்ளாக்கப்படுகிறோம். ஒன்று பதவியோ அல்லது பணமோ அல்லது வந்து அதிகாரத்துக்கான மிரட்டலுக்கு உள்ளாக்கப்படுகிறோம். ஆனால் விஜய் அவர்களை இதில் எந்த கோணத்துலையும் திமுக டச் பண்ண முடியல. கூட்டணி பேரம் பேச போகிறதுல திமுக கூட சீட்டு பேரம் கிடையாது. நீங்கள் விஜய்கிட்ட பணம் கொடுத்து அவரை விலைக்கு வாங்குற அளவுக்கு விஜய் கிடையவே கிடையாது. ஏன்னா அவர் எவ்வளோ நம்பர் ஒன், கிட்டத்தட்ட டேக்ஸ் கட்டுறதுல நம்பர் ஒன்னாக இருக்கிறாரு. எவ்வளோ பெரிய பணம் படைத்த நபர்னு உங்களுக்கு தெரியும், உச்சபட்ச நடிகர்னு தெரியும். ஸோ இப்போ இதுலலாம் அன்காம்ப்ரமைஸ்டாக இருக்கிறதுனால ஸ்டெப்பனாக நின்று அடிக்கிறாரு. அந்த விஷன் அவருக்கு ரொம்ப தெளிவாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நான் ரொம்ப வியந்து பார்க்குறேன். என்னால் இன்னைக்கு சூழல்ல இந்த கட்சியை விட்டுட்டு வெளியில் வந்துட முடியாது. ஆனால் நிச்சயமாக ஒரு நாளைக்கு நான் வருவேன். ஏன்னா ஆமாம், இந்த சூழலை விஜய் மாற்றி கொண்டிருக்கிறார்.
டிவிகேக்கு. ஓகே.
இந்த களத்தை அவர் மாத்துறான்றது ரொம்ப நல்ல கிளியராக தெரியுது எங்களுக்கு.
ம். ஓகே.
ஸோ இதை நாங்கள் வந்து எங்களுக்குள்ள பேசும் பொழுது பிற